ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பொள்ளாச்சி கிளை சங்கத்தின் சார்பாக பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை அன்று நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி கோவை ரோடு வல்லப விநாயகர் கோவில் அருகில் குருநாதர் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது. இன்றைய அருட்கஞ்சியை வழங்கியவர்கள் கருணைமிகு குடிலன்பர் பரமானந்தம் சரஸ்வதி விக்னேஷ் குடும்பத்தார்கள், பாலாஜி நகர், பொள்ளாச்சி. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.